Channel. இப்போ இந்த முட்டையும் இந்த பாலையும் வச்சு தான் நம்ம வந்து புதுசாக ஒரு முட்டை குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, அடுத்தது இட்லி தோசைக்கு, பூரிக்கு, அடுத்தது வந்து பரோட்டாக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க போய் சமைக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டானை வச்சு முட்டையை அவிச்சு எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காலெல்லாம் முன்ன மீன் வறுத்து பார்த்தீங்களா, அப்போ மீன் வறுக்கும் போது எண்ணெய் பட்டது எல்லாமே கொப்பளம் போட்டு முட்டை வந்துருச்சு. வாங்க முட்டையை உரிச்சு எடுத்துக்கலாம். இதை வச்சு நம்ம போய் இப்போ அந்த சொன்ன அந்த பாலை வச்சு கிரேவி பண்ணலாம். சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெயை சேர்த்துடலாம். பட்டை கிராம்பு சேர்த்துடலாம். பட்டை கிராம்பு போட்டோம். அடுத்தது இலையை சேர்த்துடலாம். கடுவை சேர்த்துடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, அடுத்தது வெங்காயம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சீரகம், சோம்பு, இதெல்லாம் போட்டு அரைச்சி அம்மியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இது ஒரு புது வகையாக செய்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இதில் என்னென்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டிருக்கிற சேர்த்துக்கிறது என்னென்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு 5 வெங்காயம், சீரகம், பூண்டு, இஞ்சி, 3-4 பச்சை மிளகா, இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். எதுக்குன்னா இது புதுசாக நல்லா ஒரு விதமான செய்ய போகிறோம் இல்லைங்களா, நம்ம பாலை சேர்த்து செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதனால் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கிண்டி எடுத்துடலாம், எண்ணெய் பிரியட்டும். இப்போது எண்ணெய் வேறு வெங்காயம் வேறு பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அதுக்கு பதில் இந்த பாலை ஊற்றணும். இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது பச்சை பால் தான். இந்த பச்சை பால் ஊற்றுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா நம்ம செய்கிற முட்டைக்கு ஏற்ற மாதிரி பால் ஊற்றணும், சரிங்களா? தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ அந்த பாலும் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கொச்சி வருது. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஊற்றின பாலும் இந்த வெங்காயமும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டையை சேர்த்துடலாம்.
நம்ம முட்டையை சேர்த்துட்டோம். ஒரு 5 நிமிஷம் மூடி விடலாம். பட் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். லைட்டாக 5 நிமிஷம் வந்து மீடியம் பாயிலில் விட்டுறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூளை சேர்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு முட்டை குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ப்ரோ. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுவும் மண் சட்டியில் செய்கிறப்போ இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்குங்க.